மக்களே, சின்ன சின்ன வீடியோஸை நம்ம ஏன் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி லைவ்ல நடந்த விஷயங்களை வந்து நம்ம ஷேர் பண்ண முடியல அப்படிங்கிறதுனால ஃபுல் எபிசோட் ரிவ்யூ பண்ணுறதுக்கு ஒரு சின்ன பிரச்சனை. ஏன்னா இங்கே இன்டர்நெட் கனெக்ஷன் விட்டு விட்டு வருது, நம்ம கண்டிப்பாக இது பண்ண முடியாது. அப்லோட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் டேட்டாவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதனால தான் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துக்குமரனுக்கும் நம்மளுடைய சாச்சனாக்கும் நடந்த ஒரு கான்வர்சேஷன். அதில் என்ன நடந்துச்சு, முத்துக்குமரன் என்ன சொன்னார், சாச்சனா மைக்கை சரியாக மாட்டுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. கேப்டனாக இருக்கக்கூடிய தீபக் வந்து சாச்சனா வந்து ஒரு கெடாவுறாரு. ஓகேவா, என்ன சாச்சனா இது பண்ண போடுங்க, அது என்ன இப்படி உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சாச்சனா சிரிக்கிறாங்க. சிரிச்ச உடனே பக்கத்தில் முத்துக்குமரன் சாப்பிட்டுட்டு இருந்தவர் அப்படி மெதுவாக எந்திரிக்கிறாரு. முத்துக்குமரனுக்கு இது கொடுக்குறதுக்கு ரெடி ஆகுறாங்க, என்னது டாஸ்க் கொடுக்குறதுக்கு. அதுக்கு சாச்சனா சிரிக்கிற பார்த்தோன்னே தீபக் கோவம் வந்துருது. தீபக் என்ன சொல்றாரு, சிரிக்காதீங்க, உங்களால் வந்து அவர் அனுபவிக்க போறாரு அப்படின்னு சொல்றாரு. உடனே சாச்சனா என்ன சொல்றாங்க, நான் எத்தனை தடவை அவருக்காக வந்து டாஸ்க் பண்ணியிருக்கேன் தெரியுமா, இப்போ நான் என்ன, நீங்கள் நான் சிரிக்கக்கூடாதா, என்னால் வந்து இன்னொருத்தர் வந்து அவஸ்தப்படுறான்ற கில்ட்டு நான் என் மூஞ்சில் காட்டணுமா, நான் சிரிக்கக்கூடாதா, நான் சிரிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு தகுதியே இல்லை, நான் தகுதியே இல்லைன்னா உங்களுக்கு அந்த ரைட்ஸ் கிடையாது, நான் சிரிப்பேன், நான் பிக் பாஸ் வீட்டு அந்த மாதிரி வந்து ஒரு கான்வர்சேஷன் போயிடுது ரெண்டு பேத்துக்குள்ள. சரின்னு சாச்சனா அந்த இடத்துல வந்து விட்டுட்டாங்க. அந்த தீபக் வந்து அந்த இடத்துல கொஞ்சம் இதாகிட்டார், டென்ஷன் ஆகிட்டார். இந்த விஷயத்தை வந்து பார்த்துட்டு இருந்த முத்துக்குமரன் இந்த இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அவர் கொடுக்கப்பட்ட பனிஷ்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து உட்காந்து பேசுகிறாரு. இங்கே பாரு, இந்த கில்ட்டு விஷயம், ஏன் கில்ட்டு நான் மூஞ்சியில் காட்டணுமான்னு சொல்கிறது, அந்த இதெல்லாம் வந்து நீ சாச்சனாவா நீ உன் மனசுக்குள்ள இருக்கிற விஷயங்களை சொல்லலாம், பட் வெளியே இருந்து பார்க்குற ஒரு நபராக எனக்கு அது எப்படி தோணுது அப்படின்னா, இது தேவையில்லாத விஷயமாச்சே, இப்படி ரியாக்ட் பண்ண வேண்டாமே அப்படின்னு எனக்கு தோணுதுன்னு நல்லபடியாக எடுத்து சொல்கிறார் சாச்சனாக்கு. இதை வெளியே இருக்கவங்க என்ன மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணாங்க அப்படின்னா, எனக்கே வந்துச்சு சாச்சனாக்கு வந்து சொம்பு தூக்குறாரு முத்துக்குமரன், அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாரு. உண்மையாகவே எப்போ இருந்து கனெக்ட் ஆனார் அப்படின்னு நான் பார்க்குறேன்னா, இவ உடஞ்சி அழுகும் போது சாச்சனா வந்து முத்துக்குமரன் நான் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு இது போட்டாங்க. அது சாச்சனாவுடைய நடிப்பா, சாச்சனாவுடைய திறமையா, உண்மையிலேயே சாச்சனாக்கு முத்துக்குமரன் மேல இருக்கக்கூடிய ஃபீலிங்ஸா, இது எதுவுமே நமக்கு தெரியாது. பட் முத்துக்குமரன் அந்த டைம்ல இருந்து உடஞ்சி அழுகிற டைம்ல என்னை கூப்பிட்டு கட்டி பிடிச்சி ஒரு பொண்ணு அழுகுது அப்படின்னா, முத்துக்குமரன் இடத்துல நான் இருந்தாலும் இப்படி தான் இருப்பேன். அந்த பொண்ணு தப்பு பண்ணுச்சுன்னா கவர் பண்ணுவேன், சரி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். அதான் முத்துக்குமரன் பண்ணுறாரு. முத்துக்குமரனுடைய கிராஃப் கீழே போகும்னா ரெண்டு பேர் ஆளா அப்படின்னு சொல்லிடுறேன். ஆனந்தி இல்லை, மஞ்சரி ஒன்று, முத்துக்குமரன் மஞ்சரி ஒன்று, நம்மளுடைய சாச்சனா ஒன்று. சாச்சனாவால் கிராஃப் கீழே போக வாய்ப்பு இல்லை. சாச்சனாவை முடிஞ்ச அளவுக்கு அவரால் கிராஃபை மேலே ஏற்றுறதுக்கு ட்ரை பண்ணுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது என்னுடைய பர்சனல் தாட்டாக கூட இருக்கலாம். உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. புரியுதா? மஞ்சரி கூட இருக்கிறது வந்து அது வேற. மஞ்சரி பல டைமில் முத்துக்குமரன் முதுகுல குத்துறாங்க, பல டைமில் மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. மஞ்சரிக்கு நிறைய நெகட்டிவ்ஸ் இருக்குது, சாச்சனாக்கு அதை விட மிகப்பெரிய நெகட்டிவ்ஸ் இருக்குது. ஒரு சில விஷயங்களை சரி பண்ணணும் அப்படின்னு முத்துக்குமரன் ட்ரை பண்ணுறாரோ அப்படின்னு தான் எனக்கு பர்சனலாக தோணுது. உங்களோட கருத்துக்களை இன்னும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். கொந்தளிக்காதீங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.